வாசல் வந்ததே நீ.
வீணை தன்னையே கையில் ஏந்திடும் ஞானவல்லியே நீ, வெள்ளை தாமரை பூவில் மேவியே அள்ளும் செல்வியே நீ.
அவர் வாய்ஸ் மட்டும் கேட்ப
அண்ட் சூப்பர் சிங்கரில் என்ன தான் நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க விஜய் டிவினே சொல்லலாம். அண்ட் இந்த வாரம் கெட்டப் ரவுண்டுங்க. லாஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா காயத்ரி அவங்களுடைய ஆறு தலைமுறை சார்ந்தவங்க அவங்க எல்லாம் வந்து அந்த மிருதங்கம் வாசிக்க அவங்க வந்து நலந்தானா நலந்தானோ சாங் பாடினாங்க. அடுத்து நம்ம ஷாரா ஸ்ருதியோட ப்ரொமோக்காக வெயிட்டிங்க. இவங்க என்ன பாட்டு பாட போகிறாங்க கெட்டப் ரவுண்ட் அப்படின்னும் போது அதே ஹீரோ ஹீரோயின்ஸ் மாதிரியே கெட்டப் போட்டு அவங்க சூப்பராக பண்ண போகிறாங்கன்ற மட்டும் தெரிஞ்சிச்சு. ஸோ சாரா என்ன பாட்டு பாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதானே நாள்தோறும் அந்த சாங்கு ரஞ்சிதா ஆக்சுவலாக பாடுவாங்க அந்த ஒயிட் கலர் தாவணியில். அவங்க பாடி முடிச்சுட்டு கொஞ்சம் கேப் விடுறாங்க. அப்புறம் கூட்டத்துலேருந்து ஒருத்தர் ஏஞ்சி போகிறார் தாடி வச்சுட்டு. அவர் ஒட்டு தாடி தான் வச்சுருக்காரு நல்லாவே தெரியுது. யாருன்னு பார்த்தா நம்ம ராமர். ராமர் பாடிக்கிட்டே போகிறாரு. என்னடா இது உண்மைதானான்னு அப்படி ஜட்ஜஸும் பயங்கரமாக வியப்பாக பார்க்குறாங்க. அண்ட் பிரியங்கா வியப்பாக பார்க்குற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது, எல்லாமே ஸ்கிரிப்டட் தான். பட் சித்ராமா வந்து யார் பாடுறதுன்ற மாதிரி வித்தியாசமாக பார்க்குறாங்க. அண்ட் மனோ சாருமே ரொம்ப எக்ஸைட்டடாக பார்த்த மாதிரி தான் இருந்தது. தமன் சார் அவருக்கு ஃபேஸ்க்குமே வந்து எல்லாமே யார் இவன் அப்படின்ற மாதிரி தெரியாத ஒரு ஆளை பார்க்குற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. sarasruthi கூட சேர்ந்து அவர் அடுத்த சங்கதி வந்து பாட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே மனோ சார் அந்த ஸ்ருதி மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணுங்க, அவரை தனியாக வாய்ஸில் பாட சொல்லுங்க அப்படின்னோடனே அதுக்கும் ராமர் பாடுற மாதிரி வாய் அசைக்கிறாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் ஒருவேளை சாரா ஸ்ருதியோட அப்பாவோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா லாஸ்ட்டு எபிசோடில் பார்த்தீங்கன்னா sarasruthi அண்ட் அவங்க அப்பா ரொம்ப பயங்கரமாக சூப்பராக ஒரு பாட்டு பாடி கலங்கியிருந்தாங்க.
பாடுங்க.
வீணை தன்னையே கையில் ஏந்திடும் ஞானவல்லியே நீ,
யோ ஏய் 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 இரு இரு. நான் கை காட்டுறேன், உடனே பாடணும்.
எந்தன் வாக்கு மேடையில்.
கட்.
ஸோ அதை மேட்ச் பண்ணுறதுக்காக மறுபடியும் அவங்க அப்பாவையே கூப்பிட்டு மறுபடியும் பாட வச்சா யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோன்ற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது மிமிக்ரி மாதிரி பண்ணுறாங்களா இல்லை அஜய் கிருஷ்ணான்ற மாதிரி சில பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க.
பாருங்க மனோ சார்.
அண்ட் உங்களுக்கு அந்த வாய்ஸை ரெக்கக்னைஸ் பண்ண முடியுதான் அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது ராமரோட வாய்ஸ் கிடையாது. பட் ஆப்டாக அவர் வந்து நல்லா வாயாசிக்கிறாரு. மனோ சார் கிட்ட போய் பார்க்குறாரு. நான் இப்போ ஒரு பாட்டு பாடுறேன், அதுக்கேற்ற மாதிரி நான் என்னுடைய கண்டினியூஷன் நீ பாடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார் மனோ சார். அண்ட் அவரும் ஒரு பாட்டு பாடுறாரு, அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய ராமர் வந்து வாயசிச்சிட்ருக்காரு. ஆக்சுவலாக அவர் பாடல பாடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த நபர் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் வந்து எழும்புது. பயங்கரமாக ஒரு விருப்ப விறுவிறுப்பை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் சொன்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.